அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் உறுப்பு மண்டலங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உறுப்பு மண்டலம் என்பது அடிப்படை திசுக்களால் ஆன ஒன்றிணைந்த உறுப்புகளின் கூட்டமைப்பால் ஆனது. உறுப்புகள் ஒருங்கிணைந்து ஒரு குறிப்பிட்ட பணியை செய்ததில் தான் நம்ம உறுப்பு மண்டலம் அப்படிங்கிறோம். நமது உடம்பில் வந்து எட்டு பிரதான உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம உடம்புல வந்து அந்த திசுக்களினுடைய திசுக்களினுடைய கூட்டமைப்பால் தான் எது உருவாகுது, அந்த உறுப்பானது உருவாகிறது. அப்போ அந்த உறுப்புகளினுடைய இந்த உறுப்புகள் சேர்ந்து வந்து என்ன பண்ணுது, அப்போ ஒரு செயலை செய்யணும்னா குறிப்பிட்ட சில உறுப்புகள் வந்து இணைந்துது. அப்போ அந்த குறிப்பிட்ட சில உறுப்புகள் இணைந்து இருக்கிறத தான் உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உறுப்புகள்ங்கிறது இந்த திஸ் திசுக்கள் வந்து ஒன்றிணைந்து உருவாகுவது. ஒரு குறிப்பிட்ட செயலை உருவா செய்கிறதுக்கு உறுப்புகள் இணைந்து ஒரு மண்டலமான ஒரு குழுவாக செயல்படுது. அதைத்தான் வந்து என்னென்னு சொல்கிறோம், மண்டலம். நமது உடலில் வந்து எட்டு பிரதான உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எலும்பு மண்டலம், தசை மண்டலம், செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், எட்டு கழிவு நீக்க மண்டலம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உறுப்பு மண்டலத்துங்களினுடைய ஒவ்வொரு மண்டலத்தை பற்றியும் கொஞ்சம் விரிவான செய்திகளை நாங்கள் வரும் நாட்களில் வந்து ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் உங்களுக்கு காணொலியாக வெளியிடுறோம். நன்றி, வணக்கம்.